வணக்கம் நண்பா, நாங்கள் சிந்தனை விவசாயி அர்ஜுனும். இன்றைக்கான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீன் வளர்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நன்னீர் மீன் வளர்ப்பு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நன்னீர் மீன் வளர்ப்பை பற்றி நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம புதிதாக மீன் வளர்க்குறவங்களுக்கு மீன் குளம் வெட்டி பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு விடுறதுக்கு முன்னாடி நம்ம மீன் குளத்தை எவ்வாறு தயார் பண்ணணும், எந்த மாரி தயார் பண்ணால் மீன் குஞ்சுகள் நல்லா வளரும் மீன் குளத்தை தயார் பண்ணும்போது, அதை பற்றி அந்த பதிவில் நம்ம முன்னாடியே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் நண்பா. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குளத்தை குளம் வெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி விட்டு நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினேழு நாள் ஆகும் தண்ணி செட்டாகி நிற்கிறதுக்கு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன் குளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தீமை செய்யும் பூஞ்சைகள், அது மட்டும் இல்லாமல் கொசு முட்டை, நிறைய பூச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நிறைய இருக்கும். இந்த பூச்சி பூஞ்சைகள்லாம் கட்டுப்படுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சுண்ணாம்பு பயன்படுத்துகிறோம். இந்த சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா நம்ம கிழிஞ்ச சுண்ணாம்பு தான் பயன்படுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் கிழிஞ்ச சுண்ணாம்பு பயன்படுத்துங்க. அதாவது கிழிஞ்சலேருந்து தயாரிக்கப்பட்ட சுண்ணாம்பு. இல்லைனாலும் கூட கடையில் இருக்கக்கூடிய அந்த நம்ம பெயிண்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சுண்ணாம்பு கூட பயன்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் இது சுண்ணாம்பு பயன்படுத்த நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. இந்த சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கரைச்சிடுறோம். நல்ல சுண்ணாம்பு கட்டிகள் எதுவும் இல்லாமல் அதோட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா க கரைச்சிடுறோம். கரைச்சி பார்த்தீங்கன்னா நம்ம உடனே நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு புளிக்க வைக்க போகிறோம். இந்த ஊற வச்சு பன்னெண்டு வச்சு பன்னெண்டு மணி நேரம் புளிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் சுண்ணாம்புனுடைய. நம்ம உடனே தெளிக்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஊற வச்சு ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீரியம் இருக்கும். பூச்சிகளும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாரி புளிக்க வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியை சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம குளத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம தெளிக்க போகிறோம். பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி மொண்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழாயில் மொண்டு வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் அளவு பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு நீர் இது பண்ண போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கலந்து எப்படி தெளிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம குளத்துல கூட ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா தீமை செய்யும் பூச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தீமை செய்யும் பூச்சிகளை க கண்ட்ரோல் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம உருவாக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா தீமை செய்யும் பூச்சிகளை முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம உருவாக்க முடியும். அதாவது நன்மை செய்யும் பேட்டரியில், அதாவது மீன்கள் பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு குளத்துல கொண்டு வந்து விட்டோடனே பார்த்தீங்கன்னா மீன்கள் பார்த்தீங்கன்னா உடனே தீனி எடுக்காது. இந்தமாரி பாசிகள், இந்தமாரி பூஞ்சைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு மீன் பார்த்தீங்கன்னா வளரும். இந்த சுண்ணாம்பு நீர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பரவலாக நம்ம படுற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம தெளிச்சிடுறோம். எல்லா மூலையிலும். முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த கரை ஓரங்க இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகள், அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பாசிகள், அதாவது பூஞ்சானங்கள்லாம் உருவாயிருக்கும், தீமை செய்யும் பூஞ்சானங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய படுற மாதிரி நம்ம தெளிச்சிடணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம நன்மை செய்யும் பூச்சிகளை உற்பத்தி பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம டிஏபி, அதாவது ஸ்பிக்கு கம்பெனி டிஏபி பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்த போகிறோம். டிஏபி ஸ்பிக் கம்பெனி இல்லைன்னா வேறு பார்த்திங்கன்னா நம்ம ஃபேட்டம்வேக்ஸ் இது பயன்படுத்தலாம். டிஏபி பார்த்திங்கன்னா இந்த ஸ்பிக்கு தான் நல்லா இருக்குது. இல்லைனாலும் வேறு கம்பெனி கூட பயன்படுத்தலாம். ஸ்பிக்கு தான் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா வயலுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்பிக் கம்பெனி தான் நம்ம பயன்படுத்துவோம். அதுதான் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிலோ அளவு பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வைக்க போகிறோம். நல்லா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு கிலோ பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியில் பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சிட்றோம். அடியில் எதுவும் அந்த பணிஞ்சிருக்கலாமா, அதாவது கரையாமல் இருக்கிறது எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிட்றோம். இதையும் பார்த்திங்கன்னா நம்ம உடனே தெளிக்க போகிறதில்ல. நம்ம முன்னாடி ஏற்கனவே சுண்ணாம்பு நீரை பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு இதை இது பண்ணோம் பார்த்திங்களா ஒரு பன்னெண்டு மணி நேரம். அதே போல் தான் பார்த்திங்கன்னா நம்ம இதையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். சுண்ணாம்பு நீர் தெளித்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கழிச்சு தான் நம்ம இதை பண்ணணும். அந்த சுண்ணாம்பு நீர் பார்த்திங்கன்னா நம்ம அது வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நாள் எடுத்துக்கும். அந்த பூஞ்சைகள் முக்கியம் பார்த்திங்கன்னா அந்த கொசுகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கும். பூச்சிகள் பார்த்திங்கன்னா ஓரளவு தான், ஒரு அதிகமாக கண்ட்ரோல் பண்ணாது. இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் கண்ட்ரோல் பண்ணிடும் நூற்றுக்கு. அதோடு பார்த்திங்கன்னா பூஞ்சிகளை பார்த்திங்கன்னா முழுக்க தொண்ணூறு பர்சன்ட் அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடும். பூச்சிகளை பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்படி இருந்தாலும் வந்துகிட்டே தான் இருக்கும். மீனுக்கு போய் நம்ம குளத்தை விடும்போது பார்த்திங்கன்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மீன் வளர வளர அதுவும் பார்த்திங்கன்னா அழிஞ்சிரும். அதாவது கொசு முட்டைகள்லாம் பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. நம்ம மீன் குஞ்சு விடும்போது பார்த்திங்கன்னா அதுவும் மீன் குஞ்சுகளே சாப்பிட்ரும் எல்லாத்தையும். இந்த டீயை இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கரைச்சிட்டோம் பார்த்திங்கன்னா இந்தமாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு இதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி பத்து மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சோம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா அதே போல் தான் நம்ம முன்னாடி சுண்ணாம்பு நீர் எப்படி தயாரித்து இது பண்ண பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டரு தண்ணிக்கு ரெண்டு லிட்ரு இந்த டிஏபி தண்ணீரை பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ண போகிறோம். இதை கலந்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் குளத்துல படுற மாதிரி எல்லா பரவலாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இப்போ தெளிச்சிடணும். அதுபோல் கரை ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக தெளிச்சிடும். அந்த இடத்துலலாம் பாசிகள் நிறைய உருவாகும். மண் அந்த கரை அணை ஓரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பாசிகள் வரும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மீன்கள் நல்ல உணவாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம மீன் குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து விடும்போது பார்த்திங்கன்னா தீனி உடனே எப்போவுமே எடுக்காது. மீன் குஞ்சுகள் சின்னதாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா உடனே தீனி ப பழக்கத்துக்கு வராது. அந்தமாரி தீனி எடுக்காத பார்த்திங்கன்னா இந்தமாரி பாசிகள் கொண்டு தான் அந்த அதனுடைய உணவு தேவையை பூர்த்தி பண்ணிக்கும். நம்ம மீன்கள் விடும்போது குளத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு தீனி எடுக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம பூஞ்சிகளை தயார் பண்ணிட்டு தான் நம்ம பார்த்திங்கன்னா மீன் குளத்தில் மீன் குஞ்சுகள் வாங்கிட்டு வந்து விடணும். இந்தமாரி பார்த்திங்கன்னா எல்லா எல்லா இடத்துலையும் தெளிச்சிடும். ஒரு தெளித்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சில் பார்த்திங்கன்னா நம்ம மீன் குளத்தில் மீன் குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து விடலாம். ரெண்டுலேருந்து மூணு நாள் இதுமாதிரி தெளிச்ச அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட தண்ணீர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பச்சை கலர் இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவும் பழுப்பு கலர் இருக்கக்கூடாது, ஒரு நார்மலான பழுப்பு கலர் இருக்கணும். எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு நாள் கழிச்சு பார்த்திங்கன்னா நம்முடைய குளத்து தண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பச்சை கலரு, நல்ல ஒரு இளம் பச்சை கலர் தான் இருக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா லைட் கலர் கொஞ்சம் லைட்டாக தான் இருந்திருக்கும் நம்ம இது பண்ணுறப்ப. இது பார்த்திங்கன்னா நல்ல ப நல்ல பச்சைலாம் இருக்கும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குளத்துல பார்த்திங்கன்னா நம்ம மீன் குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து விட விட்டுறலாம். மீன் குஞ்சுகளை பார்த்திங்கன்னா நம்ம குளத்துக்கு எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ அந்த மாதிரி அந்த அதாவது நம்ம முன்னாடி சொல்லிருப்போம் ஏற்கனவே ஒரு வீடியோவில், அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருங்க. எந்த அளவுக்கு ஒரு குளத்துல மீன் குஞ்சுகள் விடணும், எப்படி நம்ம மதிப்பிட்டு மீன் குஞ்சு எவ்வளோ குஞ்சு வாங்கினது கூட நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி பாருங்கள், நான் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். மீன் குஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே எடுத்த உடனே விட்டுறக்கூடாது. இந்தமாரி கவரில் கொடுப்பாங்க. அந்த கவரை யாரோட கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்தீங்கன்னா ஒரு கவரோட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் வச்சுட்டு தான் விடணும். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய மீனுடைய மீனில் அந்த மீன் குஞ்சுகள் இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும், நம்ம குளம் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும். உடனே விடும்போது டெம்பரேச்சர் டக்குன்னு நம்ம சடனாக மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த மீன் குஞ்சுகளுக்கு இருக்க நிறைய இறப்புகள் அதிகமாகிக்கும். இந்தமாரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சு கழித்து நம்ம விடும்போது பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சுகள் இறப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குஞ்சுகளை வாங்கிட்டு வரும் பார்த்தீங்கன்னா மீன்களை ஒன்று ஒன்று மோதி பார்த்தீங்கன்னா காயங்கள் ஏற்படும். அந்த காயங்கள்லாம் உடனே நம்ம சரியாகிறத பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் பயன்படுத்துகிறோம். அந்த மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் விட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மீன் விட்ட இடத்துல தூம்ப பார்த்தீங்கன்னா மீன்கள் மேலே பட்டு அந்த காயங்கள்லாம் உடனே ஆறிடும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குளத்தில் மீன் குஞ்சுகள் விடுறதுக்கு முன்னாடி என்னென்ன வேண முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பண்ணணும் அதை பற்றி நம்ம முழுமையாக பார்த்தோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.